ஜெயங்கொண்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு சிலை. சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
மொழியே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. கவிமொழியே நீ வாழ்க, கதிரொளியே நீ வாழ்க வாழ்க. குடியரசே நீ வாழ்க, இளமுரசே நீ.
ஜெயங்கொண்டத்தில் வரவேற்பளித்த பொதுமக்கள் சாலையில் இறங்கி சந்தித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பெண்களிடம் கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார் முதலமைச்சர். ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய காலனி தொழிற்சாலை. புதிய தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாஜக ஆளும் கோவாவில் அரசு பணி தேர்வில் மிகப்பெரிய ஊழல். சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு காங்கிரஸ் வலியுறுத்தல். மணிப்பூரில் தொடர்ந்து அரங்கேறும் வன்முறை சம்பவங்கள். ஆயுத படைகள் சட்டம் மீண்டும் அமல். கூடுதல் ராணுவ வீரர்கள் குவிப்பு. டெல்லியில் அதிகரித்து வரும் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை தீவிரம். கட்டுமான பணிகளுக்கு தடை. வாகன இயக்கத்திற்கும் கட்டுப்பாடு. தமிழ்நாட்டில் நாளையும் நாளை மறுநாளும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க சிறப்பு முகாம். அறுபத்தெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் ஏற்பாடு. கடந்த அக்டோபரில் காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பு எதிரொலி. நாட்டின் மொத்த விலை பணவீக்கம் நான்கு மாதங்கள் காணாத உயர்வு. டெல்லியில் அதிகரித்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த அதிரடி நடவடிக்கை. ஒரே நாளில் எழுநூறு பேர் கைது. இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையிலான உறவு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை.
கடந்த கர்நாடகா பாஜக ஆட்சியின் கொரோனா முறைகேடு குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. மாநில காவல்துறை இயக்குநர் நியமனத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மோதல். ஒன்றிய அரசின் அறிவுறுத்தலை ஏற்க மறுத்துள்ளதாக தகவல். பட்டப்படிப்பை முன்கூட்டியே படித்து முடிக்கும் புதிய முறை வரும் கல்வியாண்டில் அறிமுகம். பல்கலைக்கழக மானியக் குழு அறிவிப்பு. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையே இன்று நான்காவது இருபது ஓவர் போட்டி. தொடரை கைப்பற்றும் முனைப்பில் களமிறங்குகிறது இந்திய அணி.